என்னோட குடும்பத்தில் ஒருத்தராக தான் உங்களை எல்லாத்தையுமே நான் பார்க்குறேன். ஸோ ஒரு சோகமான ஒரு செய்தி என்னன்னு பார்த்துக்கிடுங்க. பார்த்துக்கிடுங்க எவ்வளோ ஹாப்பியாக ஓடியாடுறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குட்டிகளுக்கான அம்மா, அதாவது அக்கிரா, எங்கள் கூட இப்போ அவங்க இல்லை. ஸோ பார்த்துக்கிடுங்க, அது ஒரு மனசுக்கு வந்து ரொம்ப ஒரு சோகமான ஒரு இதாக போயிடுச்சு. என்னால் அது ஒரு வீடியோவாக கூட எடுத்து உங்ககிட்ட போட முடியும். ஸோ இருந்தாலும் பார்த்தா உங்களுக்கும் மனசு கஷ்டமாக இருக்குங்கிறதுனால அதை நான் வீடியோவாக போடல. ஸோ இவங்களை மட்டும்தான் என்னால் காப்பாற்ற முடிஞ்சிச்சு. ஸோ அவங்க அம்மாவை என்னால் காப்பாற்ற முடியல. இருந்தாலும் நாங்கள் நல்லா பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த டைமில் நாங்கள் கூட இல்லை, அதுதான் ஒரு சோகமான ஒரு செய்தியாக போயிடுச்சு. நம்ம மனுஷனோட லைஃப் கூட அவ்வளவே போல இருக்குது மக்களே. நம்ம மனசுக்கு பிடிச்சவங்க இன்றைக்கி நம்ம கூட இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி கூட இருந்தவங்க கூட இப்போ இல்லாமல் இருக்கிறதுனால ஸோ அவங்களுக்கு எவ்வளோ வலிக்குங்கிறத கூட நான் இந்த ஒரு எங்கள் அக்கிரா மூலியமாக தான் நான் எனக்கு தெரியுது. சாரி, என்னால் பேச முடியல மக்களே, சாரி.